கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களையும் சாட்சியாக இந்த சபை நடுவிலே நிறுத்தினதற்காக கர்த்தருக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்த ம், மகா பெரிய காரியங்களை நினைத்து இந்த வேளையிலே நாங்கள் கர்த்தரை ம, ஸ்தோத்தரிக்கிறோம். எனக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகுது. ஹம், நாகர்கோயிலில் நான் அங்கே அங்கே இருக்கேன். மாமியார் வீடு நாகர்கோவில். மேரேஜ் முடிஞ்சு இந்த த்ரீ இயர்ஸில் நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இயர் வந்து எனக்கு பேபி இல்லைன்றது நினச்சி நான் கவலைப்பட்டதில்லை. ஏன்னா ஏசப்பா தருவார், அவர் எவ்வளோ பெரிய காரியங்கள்லாம் செய்திருக்காரு என்னுடைய வாழ்க்கையில், இதையும் அவர் செய்வாருன்னு இருந்தோம். ஆனால் அந்த ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறமா வெளியில் போகும்போதெல்லாம் ஒரு கேட்பாங்க, குழந்தை இல்லையா, குழந்தை இருக்கான்னு கேட்பாங்க. அப்போ எனக்கு கஷ்டமாக இருக்கும். அ- அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நாங்கள் ப்ரேயர் பண்ணவே ஆரம்பித்தோம், எங்களுக்கு அந்த குழந்தை வேணும்னு சொல்லி. கர்த்தர் அந்த ஜெபத்தையும் கேட்டு கடந்த ஆண்டில் கன்சீவ் ஆனேன். ஆஹ் ஏசப்பா அதையும் ஒரு சொப்னத்து மூலியமா வெளிப்படுத்தி தான் கன்சீவ் ஆனேன். அது ஒரு three month scan, third month scan எடுக்க போகும்போது பேபியோட ஹார்ட் ரேட் சரியில்லை அப்படின்னு சொல்லி அஹ், சொன்னாங்க. நாங்கள் நம்பலை. திருப்பி இன்னொரு இடத்துல போய் ஸ்கேன் பண்ணோம் அடுத்த நாள். இல்லை, அப்படியே தான் இருக்குது. க்ரோத்தும் வந்து சிக்ஸ் வீக்ஸ் க்ரோத்து தான் இருக்குது. எனக்கு தேர்ட்டீன் வீக்ஸ் ஆகுது, ஆனால் பேபியோட க்ரோத் வந்து சிக்ஸ்டீன் சிக்ஸ் வீக்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதை நினச்சி அழுதுகிட்டே இருப்பேன். அப்போது ப்ரேயர் பண்ணாங்க. எங்கள் ஹஸ்பண்டோட அண்ணா வந்து மிஷினரி, அவங்க மிஷினரி ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க, எவாஞ்சலிஸ்டாக இருக்காங்க. அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு, அதாவது நான் நெக்ஸ்ட் டே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அதை கிளியர் பண்ணணும்னு சொல்லி டாக்டர் பார்க்க அங்கே போகும்போது அழுதுட்டு நிற்கும் போது அவங்க சொன்னாங்க, கர்த்தர் ஒரு அழகான குழந்தைய உங்களுக்கு கொடுப்பாரு, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அதை பிடிச்சிட்டு சரி. அதுக்கப்புறம் இவங்களும் சொல்லுவாங்க, இ- இது கர்த்தருக்கு சித்தம் இல்லை, இது பா இந்த குழந்தை வந்து கர்த்தருக்கு சித்தம் இல்லை, அதனால அவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. யோபோட வாழ்க்கையிலையும் அவர் கொடுத்தார், அவர் எடுத்தார், அவர் அது மனரம்மியா ஏற்றுக்கிட்டது போல் நம்மளும் ஏற்றுக்கணும்னு சொல்லி. சரி, நாங்கள் அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணி வந்தாச்சு. நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்போம். அஹ் ஒரு அஞ்சு மாதங்கள் கழித்து திருப்பி ஜூனில், எனக்கு ஜான்வரியில் அதை அபார்ட் பண்ணோம். ஜூனில் நான் கன்சீவ் ஆனேன். ஃபைவ் மந்த்து தான் இருக்கும். ஆஹ் அது ஃபுல்லாகவே ப்ரேயர்ஸ்லேயே தான் போயிட்டு இருந்துச்சு. ஏசப்பா இதை கிருபையாக கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் எனக்கு என்னென்னா, முன்னாடி ஆனது அது இருந்துகிட்டே இருக்கிறதுனால நான் ஒரு ஒரு முறையும் ஹாஸ்பிட்டல் போகும்போது எனக்குள்ள ஒரு பயம், ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ பயந்துக்கிட்டே வருவேன். இவங்க சொல்லுவாங்க, எதுக்கு அதை நினச்சி பயப்படுற, இது ஏசப்பா கொடுத்துருக்காரு, அவர் கொடுத்தது, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி. ஆனால் எனக்குள்ள ஒரு பயம், ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ, போனால் ஸ்கேன் பண்ணும்போது ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோன்னு. கன்ஃபர்மேஷன் ஸ்கேன் பண்ணிட்டோம். ஆஹ் பாப்பா நல்லா இருக்கு, ஆனால் இனி வந்துட்டு ஃபர்ஸ்ட் பேபி இப்படி ஆனதுனாலே நீங்கள் நடுவில் திருப்பியும் ஒரு ஸ்கேன் பண்ணணும் தேர்ட்டீன் வீக்ஸ்க்கு முன்னாடி, ஏன்னா வீக்ஸ் கம்மியாக இருக்குது முன்னாடின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே எனக்கு வீட்டுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு த்ரீ டேஸ் இருக்கும். திருப்பி லைட்டாக ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிட்டு எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஐயோ அப்போ ஃபஸ்ட்டு மாதிரி இதுவும் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே திருப்பி நான் ஸ்கேன் எடுக்க போனேன். ஸ்கேன் எடுக்க போகும்போது வெளியில் வரைக்கும் அக்கா எல்லாரும் கூட இருந்தாங்க. அத்தாலாம் ப்ரேயரில் தான் இருந்துச்சு. அத்தானும் சொன்னாங்க எனக்கு சமாதானமாக இருக்குது, அதனால ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி. அக்காவும் பயப்படாதுன்னாங்க. எனக்கு பயம் இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் எனக்குள்ளே என்ன ஸ்கேன் பண்ணும்போது சொல்லிடுவாங்களோ சொல்லிடுவாங்களோன்னு ஸ்கேன் ரூமுக்கு போகிற வரைக்கும் நான் பயந்துக்கிட்டே தான் இருந்தேன். உள்ளே நெக்ஸ்ட்டாக நான் போ நெக்ஸ்ட்டு நான் தான் அங்கே நிற்கும்போது எனக்குள்ளே ஏசப்பா சொன்ன வார்த்தை, பழையவைகள் ஒழிந்து போயின எல்லாம் புதிதாயினன்னு ஒரு வாக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு. அப்போது நான் கொஞ்சம் தைரியமானேன். அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸ்கேன் பண்ணிவிட்டு பேபிக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு, இனி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. டாக்டரும் இல்லை நல்லா இருக்கு பார்த்தாச்சு, இனி நீங்கள் நெக்ஸ்ட் நடுவுலலாம் ஸ்கேன் எடுக்க வேண்டாம், ரெகுலராக வந்தால் போதும்னு. அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட்டு விசிட்டுக்கு போகும்போது என்னாச்சுன்னா எனக்குள்ளே இருக்கிற பயம் அது போகவே இல்லை. நான் என்னதான் வெளியில் தைரியமாக இருந்தாலும் உள்ள மனசு வசனங்களை சொல்லிகிட்டே இருந்தாலும் நான் அங்கே போய் பிபி செக் பண்ண உட்காந்துன்னா என்னோட பி ஹார்ட் ரேட் எனக்கு வெளியில் கேட்கும், டப்பு டப்பு டப்புன்னு கேட்கும், ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகிடும். போனால் பிபி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. டேப்லெட் எடுக்கணும். செக் பண்ணி பார்த்தாங்க ஒரு ரெண்டு விசிட்டில் எனக்கு குறையவே இல்லை. டேப்லெட் எடுக்கணும்னு சொன்னாங்க. சரின்னு வாங்கியாச்சு. ஆனால் எனக்கு என்னென்னா, நான் என்ன கேட்டுட்டு இருந்தேன்னா ப்ரெக்னன்சி டைமில் வர இந்த பிபி சுகர் எதுவும் வரக்கூடாது ஏசப்பா, நான் எடுக்கிற விட்டமின் டேப்லெட்ஸ் மட்டும் தான் எடுக்கணும், எக்ஸ்ட்ரா எந்த டேப்லெட்டும் எடுக்கக்கூடாதுன்னு கேட்டுட்டு இருந்தேன். பிபி டேப்லெட் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதையும் நான் வருத்தத்தோட கேட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் ஃபிஃப்த் மந்த் போச்சு. ஃபிஃப்த் மந்தில் சுகர் டெஸ்ட் பண்ணணும். சுகர் டெஸ்ட் பண்ண போனேன். நான் கவர்மெண்ட்டில் பண்ணது நார்மல். அந்த ரிப்போர்ட்டை அவங்க இருந்தால் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இவர் என்னென்ன இல்லை நம்ம புதுசாக இங்கே எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே எடுத்து பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அவங்க டாக்டர் பார்த்துட்டு இல்லை நீங்கள் சுகர் டெஸ்ட்டு திருப்பியும் ரிப்பீட் பண்ணணும், ஃபைனல் டெஸ்ட் ஒன்று பண்ணாதான் அதில் கன்ஃபார்மாக தெரியும்னு சொல்லிட்டாங்க. அதை பார்த்தோன்னா எனக்கு அதிகமாக இருந்துச்சு. நீங்கள் போயிட்டு சுகர் டாக்டரை பாருங்கன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. ஐயோ இவர் என்ன சொல்லுவார், ஏசப்பா நான் மாத்திரை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன், சரி பிபி மாத்திரை சாப்பிட வச்சிங்க, ஏற்றுக்கிட்டே இப்போ சுகர் மாத்திரை என்ன சேர்த்து எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி மனசுல நினச்சிட்டே தான் அவர்கிட்ட போனேன். அவர் பார்த்துட்டு நீங்கள் டேப்லெட் எடுக்கணும்னு சொல்லி மாத்திரை எழுதி கொடுத்தாரு. அடுத்த வாரம் திருப்பி மாத்திரை போட்டுட்டு செக் பண்ணுங்கன்னு சொன்னார். வந்து செக் பண்ணாலும் திருப்பி எனக்கு மாத்திரை போட்டும் கம்மியாகலை. திருப்பி டோஸ் இன்க்ரீஸ் பண்ணார். அப்படியே எனக்கு டோஸ் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு வேலையாக கொடுத்தது ரெண்டு வேலையாக கொடுத்தாங்க. ரெண்டு வேலையாக கொடுத்தது ஐநூறு எம்ஜி கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு ஒன் கிராமாக மாற்றினாங்க. அப்பயும் குறையல. எனக்கு இன்னும் கஷ்டமாக போச்சு. என்ன மாத்திரை ஒரு மாத்திரையில சரியாக போகும்னு பார்த்தா திருப்பி திருப்பி எனக்கு டோஸ் இன்க்ரீஸ் பண்ணியே கொடுத்துட்டு இருக்காங்களே, ஒரு வேலை எடுத்தது இப்போ ரெண்டு வேலையாக போயிடுச்சேன்னு நான் வந்து வீட்டில் வந்து ஒரு பயங்கரமாக அழுதுகிட்டே இருந்தேன். ஏன் ஏசப்பா நான் மாத்திரை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன், எடுக்க வச்சிங்க, இப்போ அந்த மாத்திரையே நம்ம ரெண்டு வேலையாக மாத்துறீங்க, டோஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, திருப்பி ரிப்பீட் பண்ணணும். அதுக்கப்புறம் மாத்திரை போட்டும் திருப்பி எனக்கு நெக்ஸ்ட் வீக் போய் பார்த்தோன்னா அப்பயும் கம்மியாகலை. அந்த டாக்டர் முன்னாடியே சொல்லிட்டாரு, உங்களுக்கு இதில் கம்மியாகலைன்னா இன்சுலின் இன்ஜெக்ஷன் தான் போடணும் அப்படின்னு சொல்லி. நான் அழுதுகிட்டே இருந்தேன். அப்போ இவங்க அடிக்கடிக்கு நான் பயப்படும் போதெல்லாம் என் கணவர் சொல்கிற ஒரே வார்த்தை, அதை வியாதிகளை காட்டிலும் பெரியவர் ஏசப்பா. அதுக்கு நமக்கு ஒரு கிஃப்டாக குழந்தைய கொடுத்துருக்கிறாரு. குழந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அப்போ நம்ம கவலை விடப்படலாம். எனக்கு எந்த கவலையும் இல்லை, அதை நினச்சிலாம் அதெல்லாம் சரியாக போயிடும். குழந்தை நல்லா இருக்கா, அதுதான் முக்கியம். அது முக்கியமா இல்லை இந்த வியாதி முக்கியமா? அதை காட்டிலும் குழந்தை தானே முக்கியம், குழந்தை ஹெல்த்தியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நான் சொல்வேன், நான் தானே பாதிக்கப்படுறேன், அப்போ எனக்கு தானே வருத்தம் இருக்கும் அப்படின்னு நான் இவர்கிட்ட சொல்வேன். அழுவேன் அதை நினச்சி. அப்புறம் இன்ஜெக்ஷன் போடவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த இன்ஜெக்ஷன் போட்டால் எனக்கு குறையல, அதை நினச்சி இன்னும் வருத்தம். அந்த இன்ஜெக்ஷன் ஃபர்ஸ்ட் டே ஒரு ரெண்டு நாள் குத்தும் போது இந்த வலியை நான் டெலிவரி வரைக்கும் அனுபவிக்கணும்ல, இப்படி வச்சுட்டீங்களே ஏசப்பா என்ன, நான் டேப்லெட் போதும்னு சொன்ன பொண்ணை டேப்லெட் போட வச்சு இப்போ இன்ஜெக்ஷன் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டீங்களே, நான் டெய்லி இப்படி குத்தி குத்தி தான் இந்த இன்ஜெக்ஷன் போட்டும் போது இந்த வலியோட தான் நான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டு கேட்பேன். அப்பயும் இவங்க இதே வார்த்தை தான் சொல்லுவாங்க, சும்மா அழாத, புலம்பாத, அது அவரு பார்த்துப்பாரு, அதை காட்டிலும் நமக்கு இதுதானே முக்கியம், இது நல்லா இருக்குல்ல, குழந்தை நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சரி, அதுக்கப்புறம் நானும் அது மூவ் ஆன் ஆகிட்டு நாங்கள் அங்கே ஹாஸ்பிட்டல் போகும்போதெல்லாம் அங்கே சிஎஸ்சி ஹாஸ்பிட்டல் சாப்பல் இருக்கும், அங்கே போய் ப்ரேயர் பண்ணிட்டு தான் எப்போவுமே நாங்கள் திரும்பி வீட்டுக்கு போவோம். அப்படியே ப்ரெக்னென்சி இது போயிட்டே இருந்துச்சு. இன்சுலின் எடுக்கிற நிலைமையும் வந்துருச்சு. இன்சுலின் எடுத்த பிறகு தான் எனக்கு அந்த ரெண்டு டோஸ் இல்லை, அதுக்கப்புறம் திருப்பி ஒரு இன்சுலின் எழுதுனாங்க, அதுலேயும் கம்மியாகலைன்னு அதையும் எடுத்துட்டு இருந்தேன். அப்போ எனக்குள்ள என்ன பயம்னா, நான் இப்போ இன்சுலின் போடுறேன், டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு சுகர் வந்து அப்படியே பெர்மனெண்ட் ஆகிடுமோ? எல்லாரும் சொல்லுவாங்க டெலிவரிக்கு அப்புறம் சரியா போயிடும், பிபி சுகர் இருந்தாலும் டயட்ல இருக்கணும் டயட்ல இருக்கணும்னு சொல்லுவாங்க. நான் என்னென்னா அப்போ நான் இன்சுலின் இப்போயே போட ஆரம்பிச்சிட்டேன், அப்போ எனக்கு டெலிவரிக்கு அப்புறம் கண்டிப்பாக சுகர் வந்துடும் சுகர் வந்துடும் இதே தான் சொல்லிகிட்டே இருப்பேன். நீ ஏன் அவிசுவாசமாக நினைக்கிறேன்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனாலும் சொல்லிட்டு திருப்பி ஏசப்பா கிட்ட கேட்பேன், நீங்கள் தானே கொடுத்தீங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் எதுக்கு இதை நினச்சி போட முடியும், நீங்கள் கொடுத்தீங்க நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் எதுவும் இது பண்ண மாட்டேன். அதே போல் சொல்லுவேன், நான் டயட்லேயே இருக்க மாட்டேன், எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிடுவேன். டாக்டர் வந்து அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாது, டயட் பிளான் ஒரு சார்ட்டு கொடுத்துருவாங்க, அதை தான் சாப்பிட சொல்லுவாங்க. நான் அவர்கிட்ட கேட்டது ஏசப்பா கிட்ட, நான் நார்மல் டயட் எடுக்கணும், எனக்கு டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடாது, ப்ரெக்னன்சி டைமில் என்னென்ன சாப்பிடணும்னு ஆசைப்படுறனோ அது எல்லாமே நான் சாப்பிடணும்னு சொல்லுவேன். ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டயட் சார்ட்டில் நான் அதுக்கு முன்னாடி தான் மில்லட்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன் டாக்டர் பா சுகர் வர்றதுக்கு முன்னாடி. ஆனால் அந்த டாக்டர் கொடுத்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நார்மல் இட்லி தோசை சாப்பாடு, நான் ரைஸே எடுக்க மாட்டேன் மதியத்தில். ஆனால் அவர் கொடுத்ததுல ரைஸ் மில்லட்ஸே அங்கே ஆட் ஆகலை. நான் ஒரு முறை சாப்பிட்டுட்டு போய் அவர்கிட்ட திட்டே வாங்கினேன். அவர் திட்டினதுக்கு அப்புறம் தான் நான் அதை விடவே செஞ்சேன். அப்போ தான் புரிஞ்சுது, ஓ நம்மக்கிட்ட ஒருத்தவங்க ஸ்ட்ரிக்டாக சொன்னாதான் நம்ம கேட்போம் அப்படின்றது. அது ஏசப்பாவோட பிளானு. நீ ஒரு வேளை உனக்கு சுகர் இல்லைனாலும் நான் வந்து அந்த மில்லட்ஸ் தான் எடுத்துகிட்டு இருந்திருப்பேன். ஒருவேளை எனக்கு இது இதுக்கு தான் இதை வர வச்சிங்களோ, அதுக்கு தான் டாக்டர் மூலியமாக எனக்கு டயட் சார்ட்டும் கொடுத்துருக்கீங்களோ அப்படின்னு சொல்லி ப்ரெக்னன்சி ஜேர்னி போச்சு. ஃபேமிலி, என்னோட ஃபேமிலி சொல்லணும்னா யாருக்கும் கிடைக்காத ஒரு ஃபேமிலி. எங்கள் வீட்டில் உள்ளவங்கள எங்கள் மாமியாரோ எங்கள் மாமனார் எங்களோட அண்ணன் அக்கா எல்லாருமே ரொம்ப அன்பானவங்க. நான் அம்மா வீட்டில் இருந்ததை விட அங்கே ரொம்ப ஃப்ரீயாக ஃப்ரீடமாக இருக்கேன். நான் இங்கே கூட ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா அதுக்கு பதில் எதிர் வார்த்தை எங்கள் அம்மா கிட்டேருந்து வரும்.
நிறைய முறை கோச்சிட்டுலாம் இருந்திருக்கேன். ஆனால் அங்கே அந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு இது வரைக்கும் உருவானல இந்த மூணு வருஷமா. அவங்க கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, நான் கிஃப்ட் அந்த வீட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி. ஆனால் உண்மையை சொல்லணும்னா என்ன அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு தான் அது பெரிய கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு. டெலிவரி டைம் இந்த ஸ்கேன் எடுக்க போகும்போது இவனுக்கு செவன்த் மந்த் ஸ்கேனில் கிட்னி கொஞ்சம் பல்ஜாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி நெக்ஸ்ட் ஸ்கேனில் பார்ப்போம்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் ஸ்கேனில் பார்த்தாலும் திருப்பி அதை விட இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. சி ஃபோர் இருந்தது ஃபைவ் ஆயிடுச்சு. சரி அவங்க அதுக்கப்புறம் இது ஒன்றும் இல்லை, டெலிவரிக்கு அப்புறம் பாப்பா யூரின் போனால் சரியாயிடும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்குள்ள பயம் இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுன்னு. டென் எம்எம் வரைக்கும் இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் மந்த் ஸ்கே லாஸ்ட் மந்த் ஸ்கேனில் பார்த்தா சிக்ஸ் ஆயிடுச்சு. இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதே, அப்போ டெலிவரிக்கு அப்புறம் குழந்தைக்கு ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொல்லிடுவாங்களோன்னு எனக்குள்ள ஒரு பயம். ஆனாலும் ஏசப்பா சொன்ன வாக்குத்தத்தத்தை பிடிச்சிட்டு நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தோம். என்னன்னு தெரியல, அவங்க நான் லாஸ்ட் ஸ்கேன் அதோட முடிஞ்சது. ஆனால் அதில் தான் சிக்ஸ் எம்எம் இருந்துச்சு குழந்தைக்கு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் சீக்கிரமாக எடுத்துட்டீங்க இந்த ஸ்கேனை, நீங்கள் டூ வீக்ஸ் கழிச்சு மறுபடியும் ரிப்பீட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் டூ வீக்ஸ் கழிச்சு மறுபடியும் போய் ரிப்பீட் பண்ணும்போது ஒரு வேளை மறுபடியும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகி பல்ஜ் ஆகிருக்குன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டே போனோம். ஏசப்பாவோட கிருபைனால அந்த சிக்ஸ் எம்எம் இருந்தது சுத்தமாக சிக்ஸ் எம்எம்லேருந்து ரெடியூஸ் ஆகி ஃபோர் எம்எம்க்கு வந்துருச்சு. அவங்க டென் எம்எம் நார்மல் சொன்னதில் ஃபோர் எம்எம் வந்ததுனால எனக்குள்ள ஒரு ஆறுதல். இதுக்காக ஒருவேளை ஏசப்பா என்ன நான் என்னோட பயத்தை ஒரு ஒரு முறையும் ஒருத்தர் ஒருத்தர் மூலியமா எனக்கு கிளியர் பண்ணிகிட்டே இருப்பார். நான் ஒரு ஒரு முறை பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது பயப்படுவேன், ஐயோ நெக்ஸ்ட் இதில் என்ன சொல்லிடுவாங்களோ. அதுக்காகவே என்னமோ தெரியல, நான் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு ஜூனியர் டாக்டர் பா வந்துருவாங்க. என்னை ஒரு ஒரு டெஸ்ட் பண்ண சொல்லி என்னை அப்படியே எனக்கு ப்ரெஷர் ஆகிடும், எதுக்கு தேவையில்லாமல் இதை பண்ண சொல்லி என்னை அழ வைக்கிறாங்க. நார்மல் ஆனால் ரிப்போர்ட் பார்த்தா நார்மலாக இருக்கும். அது என்னன்னா ஏசப்பா எனக்கு உனக்கு எவிடன்ஸ் காட்டினாதான் நீ நம்புவ அப்படின்றதுக்காகவே என்னை என்ன பண்ணுவார்னா, அந்த பண்ண வச்சு ரிசல்ட்டை பார்த்த பிறகுதான் எனக்கு சமாதானம் வர மாதிரி பண்ணுவார். ஆனால் நான் அதுக்கு முன்னாடி என்னென்னா புலம்ப ஆரம்பிச்சிருவேன், எனக்கு எதுக்கு இப்படி கண்ணீர் வர வைக்கிறீங்க, நான் அழுதுகிட்டே தான் இருக்கணுமா அப்படின்லாம் கேட்பேன். ஆனாலும் ஏசப்பா ஒரு ஒரு முறையும் நான் வந்து இந்த ஜூனியர்ஸை பார்க்கவே கூடாது, எப்போ பாரு எதையாச்சும் மாற்றி மாற்றி எழுதி கொடுத்துறாங்க, நான் வீட்டில் கூட வந்து புலம்புவேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது, நான் எவிடன்ஸ் பார்த்தா தான் நம்புவேங்கிறதுனால ஏசப்பா என்ன ஒரு ஒரு முறையும் இந்த டெஸ்ட்டை பண்ணு. இது நான் ஆனால் டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பயமாக இருக்கும், ரிப்போர்ட் வந்தால் நார்மலாக நார்மலாக இருக்கும், அதுக்கப்புறம் எனக்கு சமாதானம் வரும். அதனாலேயே என்னவோ ஏசப்பா ஒரு ஒரு டெஸ்ட்லேயும் எனக்கு அது பண்ணவே வேண்டான்னு இருக்கும். எனக்கு டெலிவரி டைமுக்கு தான் அது பண்ணணும், ஆனால் டெலிவரிக்கு முன்னாடி அந்த மொத்த டெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. ஏன் இதை பண்ண பண்ண சொல்கிறாங்க, என்ன அலைய வைக்கிறாங்க அப்படின்னு. அதை பார்த்தா எல்லாமே நார்மல். ஏசப்பா எல்லா வச்சும் நேர்த்தியாக எங்களை சந்தித்து இந்த ப்ரெக்னன்சி ஜேர்னியும் சரி டெலிவரியுமே தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே நார்மல் டெலிவரி பாசிபிள் கிடையாது. ஆனால் ஏசப்பா கிட்ட நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தது, நார்மல் டெலிவரி கட்டளையிடுங்க அப்படின்னு நிறைய அடையாளங்களை நான் சின்ன சின்ன விஷயங்கள்ல ரொம்ப சில்லியாக கேட்டிருக்கேன். அதையும் ஏசப்பா கேட்டு எனக்கு அந்த அடையாளங்களை காமிச்சு கொடுத்தாரு. ஆனாலும் திருப்பி நான் திருப்பி கேட்பேன், ரெண்டு முறையாக கேட்பேன், இந்த அடையாளத்தை காமிங்க, எனக்கு இது நடக்கணும்னா இது நான் இது நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்பேன். அது பா கேட்கறதுக்கு விளையாட்டாக இருக்கும். ஒன்று எங்கள் வீட்டில் ஒரு மல்பெரி செடி இருக்குது, அதில் வாங்கி வச்சதுலேருந்து மல்பெரி பழம் வந்ததே கிடையாது.
ஆனால் மரம் மட்டும் ஒயிட்டாக வளர்ந்துட்டே போச்சு. அந்த மல்பெரி பழத்தை வச்சு நான் ஒரு அடையாளம், எதில் மல்பெரி பழம் வந்தால் இது நடக்கும் அப்படின்னு கேட்பேன். அதுவும் விழக்கூடாது, அது பழுத்து அது வந்து சும்மா தொட்டாலே விழுந்துரும். அதை கூட ஏசப்பா இதெல்லாம் ஒரு காரியமா அப்படின்னு நினைக்கல, என் மகன் எனக்கு என்கிட்ட கேட்டிருக்கா அப்படின்றதுக்காக ஏசப்பா எனக்காக அதையும் காமிச்சாரு. அது போல் நிறைய அடையாளங்கள் நான் கேட்பேன், சும்மா சும்மா கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஹாஸ்பிட்டல் போனாலும் இது இப்படி அவங்க சொன்னாங்கன்னா இது நடக்கும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்பேன். அவரும் ஏசப்பாவும் ஃபெட்டப் ஆகாமல் எனக்காக எல்லாத்தையும் கேட்டு வாக்கியம் செஞ்சார். எனக்கு கொடுத்த ஃபேமிலி, அது ஏசப்பா கொடுத்த கிஃப்ட்டு. அது நான் ஃபேமிலியை பற்றி சொல்லணும்னா அந்த மாதிரி ஃபேமிலி யாருக்கும் கிடைக்காது. அவ்வளோ ஒரு நல்ல ஃபேமிலி. என்னோட அத்தையாக இருக்கட்டும், மாமாவாக இருக்கட்டும், இவங்களோட அண்ணா அண்ணா வந்துட்டு எப்படி சொல்கிறது, இன்னொரு அப்பான்னு சொல்லலாம். வீட்டில் கூட நம்ம நம்ம வீட்டில் நம்ம அப்பா கிட்ட நம்ம கடைக்கு போகிறோம், ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம் வாங்குறோம்னு சொன்னால் இவ்வளோ காஸ்ட்லியாவா, ஒன்று எடுத்துட்டுல போதும், எதுக்கு ரெண்டு அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அண்ணா அப்படி கிடையாது. கலை பிடிச்சிருக்கா எடுத்துக்கோ, ரெண்டு எடுத்துக்கோ, உனக்கு பிடிச்சிருந்தா ரெண்டுத்தையும் எடுத்துக்கோ, அதை ரேட்டெல்லாம் பார்க்கக்கூடாது. அக்கா அவங்களுக்கு வாங்குறாங்களோ இல்லையோ, முதல்ல எனக்கு மட்டும் தான் அவங்க பார்ப்பாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. நல்லா இருக்கான்னு என்கிட்ட கேட்பாங்க. நல்லா இருக்குன்னு அப்போ நீ எடுத்துக்கோ, நீ எடுக்கலன்னு இல்லை இல்லை நீ எடுத்துக்கோ பிள்ளை, நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கூட பிறந்த அக்காவோட மேலானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலி எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி. கடவுள் எங்களுடைய வாழ்க்கையில இந்த மூன்றாவது வருடத்தில் இப்படி ஒரு ஆண் குழந்தைய ஒரு நார்மல் டெலிவரியை கட்டளையிட்டாரு. டெலிவரி ஆகும்போது நான் பயந்துட்டு இருந்தேன் சிசேரியனுக்கு எடுப்பாங்கன்னு. டெலிவரி ஆனது அந்த டாக்டர் சொன்ன வார்த்தை அதுதான், நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு, ஹாப்பியா, நான் உங்களுக்கு சிசேரியன் பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி. அங்கே இருந்தவங்களே லாஸ்ட்டாக லேபர் ரூம் போனது நான் தான். எனக்கு எல்லா ப்ரொசீஜரும் லாஸ்ட்டாக தான் நடந்தது. அந்த டாக்டரும் என்ன ஃபஸ்ட்டாக வந்தவங்களுக்கு லாஸ்ட்டாக பண்ணுறீங்கன்னாங்க. டெலிவரியுமே எனக்கு லேட்டுன்னு சொன்னாங்க, இது லேட் ஆகும்னாங்க. நான் ஏசப்பா நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன் இந்த டைமுக்குள்ளே எனக்கு வேணும்னு சொல்லி. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஏசப்பா எனக்கு பிறக்க கட்டளையிட்டார். ஹெல்த்தியான ஒரு பேபி ஏசப்பா கொடுத்தாங்க. நல்ல நார்மல் வெயிட்டில் கொடுத்தாங்க. கம்மி வெயிட்டுன்னு சொன்னாங்க, ஆனால் நார்மல் வெயிட்டில் கொடுத்தாங்க. இந்த பிபி சுகர் எல்லாமே ஆஃப்டர் டெலிவரி நான் பயந்துட்டே இருந்தேன். அது எல்லாமே நார்மல் ஆகிடுச்சு. எடுக்க வேண்டாம், நீங்கள் எந்த மெடிசனும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏசப்பா கிட்ட நம்ம ஒன்று ஊக்கமாக கேட்கும் போதோ அவருக்கு பிரியமாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற பெ காரியங்கள் ரொம்ப பெருசாக இருக்கும். அவர் எங்கள் கூட பேசின வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்லி, நான் பராக்கிரமசாலியை உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி லேபர் அதாவது அந்த டெலிவரி டைமில் சொன்ன வார்த்தை. அதே மாதிரி பராக்கிரமசாலியாக இருந்து கர்த்தர் எங்களோடு இருந்தார். எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை கட்டளையிட்டாரு. பாப்பாக்கு இன்னையோட ஃபிஃப்டி டேஸ் ஆகுது. பாப்பாக்கு பேர் வந்து ஃபின்னி கைரோஷ்னு வச்சுருக்கோம். தொடர்ந்து எங்களுக்காகவும் எங்கள் குடும்பங்களுக்காகவும் செபிச்சு கொள்ளுங்க. அண்ணாவோட ஊழியத்துக்காக செபிச்சு கொள்ளுங்க. அவங்க வெளியில் போய் தான் ஊழியம் பண்ணுவோம், இவாஞ்சலிஸ்டாக இருக்கிறதுனால நிறைய இடத்துக்கு போவாங்க. அதனால் அவங்களுக்காகவும் எங்கள் ஃபேமிலிக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷலாக அக்காவுக்கு நானும் ப்ரெக்னெண்ட்டு, எங்கள் அக்காவும் ப்ரெக்னெண்ட்டு. ஒரு pregnancy twenty days delivery, delivery ஆனதுமே எங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் பிட்வீனில் தான் டெலிவரி ஆச்சு. அவங்க ஏ மார்ச் இருபத்தெட்டு, நாங்கள் இருபத்தொம்போது, ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் தான் டிஃப்ரென்ஸு. இன்னும் ஒரு பையன் இருக்கான், ஒன்றரை வயசு ஆகுது. அதனால் எங்கள் ஃபேமிலிக்காக எல்லாருக்காகவும் ஜெபிச்சுக்கோங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சபையில் இருக்கிறவங்கள ஊழியக்காரர் நிறைய பேர் எனக்காக எங்களுக்காக ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க. நாங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எங்களோட ப்ரெக்னென்சிக்காக சர்ச்சில் ப்ரேயர் நடந்திருக்கு. ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை ப்ரேயர்லேயும் சொல்லுவாங்க ஃபாஸ்ட்டு ப்ரேயர் பண்ணார் அப்படின்னு சொல்லி. எங்களுக்காக ப்ரேயர் பண்ண எல்லாருக்காகவும் நான் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃபாஸ்ட்டுக்கு ஃபாஸ்ட் அம்மாவுக்கு ஸ்பெஷலாக நன்றி தெரிவிச்சு. சபையை விட்டு போயிட்டாங்கன்னா அவ்வளோவா டச் இருக்க மாட்டாங்க நிறைய பேர். ஆனால் ஃபாஸ்ட்டு அப்படி கிடையாது. நான் ஃபோன் பண்ணலனாலும் ஃபாஸ்ட்டு ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க, எதுவாக இருந்தாலும் கேட்பாங்க. இந்த ப்ரெக்னென்சி டைம்லேயும் பயப்படக்கூடாதுன்னு சொல்லி நிறைய அட்வைஸ் கொடுத்தாங்க. ப்ரேயர் பண்ணிக்க சொல்லி நிறைய ஆலோசனை தந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இங்கே வந்து நின்று எங்களை சாட்சியாக, அதை நாங்கள் இது இத்தனை வருஷம் வரும்போது நாங்கள் ரெண்டு பேராக வருவோம். இந்த இயர் எங்களை மூணு பேராக ஏசப்பா அவங்க முன்னாடி நிற்க வச்சிருக்காரு. ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிற எல்லாருக்காகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப thanks.
ஆமென். அப்படின்னு இல்லைங்க, ஜெபம் பிரைஸ் எல்லாம். நம்ம எல்லாரும் அப்படியே கண்களை மூடி தெய்வ சமூகத்தில் முன்னாடி வாங்க. அப்படி அருமையான இந்த பிள்ளைகளை தேவனுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து இருவராய் இருந்தவர்களை இன்று கர்த்தர் மூவராய் இந்த இடத்துல சாட்சியாய் நிறுத்தியிருக்கிறார். அருமையான குழந்தையை கொடுத்து இந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து, வேதம் சொல்லுகிறது உன் தலைமுறைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் தலைமுறைகளை ஆசீர்வதிக்கத்தக்கதாக தேவன் கொடுத்திருக்கிற நல்ல குழந்தைக்காக நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, எத்தனையோ பாடுகளின் மத்தியிலும் போராட்டங்களின் மத்தியிலும் ஆண்டவரே கற்ப வேதனைப்பட்டு ஸ்தோத்திரம் இந்த குழந்தையை பெற்றெடுக்க என் தேவன் நீர் கொடுத்த பெலனுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக நல்ல சுகத்தோடு ஆண்டவரை பெற்றெடுக்க நீர் உதவி செய்தீர், உமக்கு நன்றி. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக இந்த பிள்ளைகளை நீர் சாட்சியாய் நிறுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதே போல எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த குறைகள் உண்டு, குழந்தை பாக்கியம் இல்லை என்கிற அந்த ஏக்கத்தை ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலும் நீர் நிறைவேற்றும்படியாக இவர்களை ஆண்டவரே எப்படி உம் மீது அன்பும் பாசமும் ஆண்டவரே விசுவாசத்தை வைத்திருந்தார்களோ அதே போல ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஸ்தோத்திர விசுவாசத்தோடு கூட ஜீவிக்க கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவரே, சகோதரனை ஆசீர்வதிக்கிறோம், சகோதரியை ஆசீர்வதிக்கிறோம், குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆண்டவரே இந்த குழந்தையை நாங்கள் ஆசீர்வதித்து உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவாவியானவர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கரங்களை தட்டி நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். God bless you.